என்ன பேபி ரன்னிங் ரேஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க? சி யூஸ்வலா வந்து நாலு மணி தான் வருவேன் வீட்டுக்கு. இன்னைக்கு ஒன்னே காலுக்கே வந்தனால எல்லாம் தூக்கம் தெரியாம இருக்குங்க. அப்படிதானே? ம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீரியஸா யோசிக்குது ஒண்ணு. அம்மி ம். ம்ஹும். ஏ, என்னடா உங்க சரி தூங்கு தூங்கு. ஏ, கையே பாக்குறீங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருப்பான்னு. எல்லாம் கிச்சன்ல வச்சுட்டு தான் வந்தேன் தெரியுமா? ம். தெரியல. வெயிட்டு தலை மேல வந்து என்னடா பண்றது? இடத்த காலி பண்ணுங்க, போங்க, ஹாலுக்கு போங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும். உங்களே தான் நான் ரெஸ்ட் எடுக்கணும், எழுந்திரிச்சு போங்க. அப்படிலாம் நான் என்னைக்குன்னா பேசியிருந்தா தானே உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். சிச்சோ தூங்குங்க தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னால் எங்கே ம மதிக்க போகிறீங்க? ம், என்ன ப்ளூவாக இருக்கும் கண், இவ்வளோ அழகாக இருக்குது. ஆ, எங்கேருந்து இப்படி அழகழகாக வரீங்க? இவனை பார்க்கலாம். ஐயோ ரொம்ப க்யூட்டாக இருக்கானே, ஓவர் க்யூட்டாக இருக்கான். நீங்கள் நீங்கள் கை கண்ணுக்கு மை எங்கடா ஃபோக்கஸில் இல்லை, கண்ணுக்கு மை வச்சிருக்கீங்க அழகா. மீதி எல்லாரும் எங்கே இருக்காங்க? இந்த பெட்டை கொண்டு போய் போடவே இல்லை ஒன்றும். வாங்க மோனா, சொல்லுங்க சோட்டு. அம்மி வந்து அவங்க அம்மா கிட்ட கொஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதனால ஃபேஸை காமிக்க மாட்டாங்க. காமிங்க ஃபேஸை, அழகா இருக்கீங்க. சோட்டு தான் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டான் ஆரஞ்சு கேட்டுன்னு, எல்லாத்தையும் வந்து அடிக்கிறான். மோனாவெல்லாம் அடி பொளக்குறான். மோனாலாம் பயந்துக்குது இவன்கிட்ட. ஸ்டார்டிங்லேயே யாரோ சொல்லியிருந்தாங்க, ஆரஞ்சு கேட்டை வந்து சா சர்வசாதாரணமாக நினைக்காதீங்க, பயங்கரமான ஆளாக இருப்பாங்கன்னாங்க. உண்மைதான். டெக் ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு. மோனா இறங்கி வந்துடுவீங்களா?
சோட்டு அடிக்காத சோட்டு, எல்லாத்தையும் அடிக்காத சோட்டு, நல்ல பையனா இரு சோட்டு. ஏன் சோட்டு இப்படி பண்ணுறேன்? காலையெல்லாம் நான் கிளம்பும் போது, ஒர்க்குக்கு கிளம்பும் போது இவ்வளோதான் சண்டைன்னு இல்லை, மோனா விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருந்துச்சு சோட்டுக்கிட்ட. சோட்டு ஒரு ரவுடி ஆகிட்டு வரோம். அம்மி வந்து அம்மி நல்ல பிள்ளை.
ஒருத்தருக்கு தூக்கம் வரான் அப்படிங்கிறதே வந்து ஒரு வரம் தான். கரெக்ட் நேரத்தில் தூக்கம் வந்து தூங்கி எழுந்து கரெக்டான ஒர்க் பண்ணுறதே. மற்றவங்க தூக்கத்தை கெடுக்கிறீங்க பாரு, அதுதான் ரொம்ப பெரிய மோசமான மோசம். அவனுங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமா தூங்குறாங்க நிம்மதியா. இதுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுப்பிட்டு இருக்கு. ஏய், உனக்கு தூக்கம் வரலன்னா தனியா போய் விளையாடலாம்ல. பாவம் அடி வாங்குவ. ஏய் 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 இங்க பாரு, வெள்ளைப்பூச்சி எப்படியாச்சும் எழுப்பிடும் ரெண்டு பேரையும். எத்தனை முறை எடுத்து விட்டாலும் வந்து திருப்பி போய் அவங்களை எழுப்பிட்டே இருக்கு. இங்க பாரு, அவங்கள எழுப்பக்கூடாது சரியா? தனியா போய் விளையாடு போ. உங்க மாதாஜி வந்துச்சு, எப்படியும் எழுப்பிடும். ஹாஸ்டல்லாம் சாட்டர்டே நைட்டு ரொம்ப சந்தோஷமா தூங்குவோம், நாளைக்கு லீவுன்னு சொல்லிட்டு. அப்பதான் எஃப்எம்ல கண்ட பாட்டையும் போட்டு எழுப்பி விடுவாங்க ரூம்மேட்ஸ்லாம். அந்த மாதிரி இது ஒரு இம்சை, எப்படியும் எழுப்பி விளையாட வச்சிரும். ஆனால் பிளாக் வந்து ரொம்ப பொறுமையா தூங்க. ஆ எழுந்திருச்சு, எழுப்பிடுச்சு. கடிடா போட்டு ரெண்டு அடி போடு, அப்பதான் அவன் அமைதியாகுவான். போடு போடு போடு, நாலு போடு, அப்பதான் அமைதியாகும். அது பயங்கரமான ஆளு. அதுக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு எழுப்பி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. பாவம் அவன். நான் என்ன பாக்குற, ஜெயிச்சிட்டேன் நான் எழுப்பிட்டேன் தானே பாக்குற நீ. சரி விஷம். பாவம் குட்டி பையன், அவனுக்கு செம்ம தூக்கம் வருது. இரு, இனிமேட்டுக்கா தூக்கம் மருந்து தான் வாங்கி வச்சுக்கிறேன், ஒவ்வொரு ட்ராப் ஊத்திடுறேன். இந்த மாதிரி யாரா அலிசாட்டியம் பண்ணீங்கன்னா. எழுப்பிட்டானா? சரி தூங்கிடு தூங்கிடு, திருப்பி தூங்கிடு. பாவம்டா டே, பாவமா இருக்காது மூஞ்ச பார்த்தா. இரு இரு, நான் கொஞ்சம் தூக்க மருந்து ஏதாவது வாங்கி வச்சுக்கிறேன் டாக்டர் கிட்ட கேட்டு. ஒவ்வொரு டிராப் ஊத்திடுறேன். இந்த மாதிரி இம்சை பண்றேன் உனக்கு தான். இந்த இம்சை பண்ணேன்னா ஊத்தி வச்சிடுவேன். அப்புறம் இந்த கேட்டை ஸ்பே பண்றது பத்திலாம் கேட்டீங்க. இங்க இருக்கிற கேட்ல கிட்டத்தட்ட வந்து முக்காவாச கேட் ஸ்பே பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு கேட் தான் இருக்கு. அவங்களுக்கு ஸ்பே பண்ற டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஆனா நான் ஒரு